அந்த பேட்டை கொடு. அபிஷேக் சர்மாவை சூழ்ந்த நியூசிலாந்து வீரர்கள், என்ன நடந்தது? இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதிய மூன்றாவது T20 போட்டியில் இளம் வீரர் அபிஷேக் சர்மா 300க்கும் அதிகமான ஸ்ட்ரைக் ரேட்டில் அதிரடி ஆட்டம் ஆடினார். வெறும் 14 பந்துகளில் அரை சதம் விளாசிய அவர் நியூசிலாந்து பந்து வீச்சாளர்களை நிலைகுலையச் செய்தார். அவரது இந்த அசுரத்தனமான ஆட்டத்தை பார்த்து மிரண்டு போன நியூசிலாந்து வீரர்கள் மைதானத்திலேயே அவரது பேட்டை வாங்கி சோதித்து பார்த்த சம்பவம் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த போட்டி முடிந்த பிறகு நியூசிலாந்து அணியின் கேப்டன் மிட்செல் சாட்னர், துவக்க வீரர் டெவோன் கான்வே மற்றும் வேகப்பந்து வீச்சாளர் ஜேக்கப் டஃபி ஆகியோர் அபிஷேக் சர்மாவை சூழ்ந்து கொண்டனர். சிரித்துக்கொண்டே அபிஷேக் சர்மாவின் பேட்டை வாங்கிய அவர்கள் அதை திருப்பி திருப்பி பார்த்து ஆய்வு செய்தனர். எப்படி பந்துகள் இப்படி பறக்கின்றன, இந்த பேட்டில் விசேஷமாக ஏதேனும் உள்ளதா என்று அவர்கள் கேட்பது போலவே அந்த தருணம் அமைந்திருந்தது. இந்த சம்பவத்தை பார்க்கும் 90s கிட்ஸுகளுக்கு 2003 உலகக்கோப்பையின் இறுதிப் போட்டி ஞாபகம் வரக்கூடும். அன்று ஆஸ்திரேலிய கேப்டன் ரிக்கி பாண்டிங் இந்திய பந்துவீச்சை சிதறடித்து சதம் விளாசினார். அப்போது பாண்டிங் பயன்படுத்திய பேட்டிற்குள் ஸ்பிரிங் வைக்கப்பட்டிருந்ததாகவும் அதனால்தான் பந்து அவ்வளவு வேகமாக செல்கிறது என்றும் ஒரு வதந்தி காட்டுத்தீயாக பரவியது. சமூக வலைதளங்கள் இல்லாத அந்த காலத்தில் பள்ளிக்கூடங்கள் மற்றும் தெருக்களில் இந்த வதந்தி பரவலாக பேசப்பட்டது. அதேபோல தற்போது அபிஷேக் சர்மாவின் பேட்டிலும் ஸ்பிரிங் உள்ளதா என்று நியூசிலாந்து வீரர்கள் சோதித்து பார்ப்பது போல் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அந்த அளவிற்கு அவரது சிக்சர்கள் அனாயாசமாக மைதானத்தை விட்டு வெளியேறின. இப்போட்டியில் 20 பந்துகளை சந்தித்த அபிஷேக் சர்மா 7 பவுண்டரிகள் மற்றும் 5 சிக்சர்களுடன் 68 ரன்கள் குவித்தார். யுவராஜ் சிங்கின் 12 பந்து அரை சத சாதனையை முறியடிக்க அவருக்கு 2 பந்துகள் மட்டுமே தேவைப்பட்டது. இருப்பினும் 14 பந்துகளில் அரை சதம் அடித்து இந்திய அளவில் இரண்டாவது இடத்தை பிடித்தார். நியூசிலாந்து வீரர் மார்க் சாப்மேன் இது குறித்து பேசுகையில், அபிஷேக் சர்மாவின் சிக்சர் அடிக்கும் திறமை யாருக்கும் வராது. அவர் மிகவும் தெளிவாக திட்டமிட்டு ஆடுகிறார். T20 cricket இல் ஒருவர் இதுபோன்ற ஃபார்மில் இருக்கும்போது அவரை தடுத்து நிறுத்துவது மிகவும் கடினம் என்று ஒப்புக்கொண்டார். தற்போது சர்வதேச T20 தரவரிசையில் முதலிடத்தில் இருக்கும் அபிஷேக் சர்மா 36 போட்டிகளில் 1267 ரன்கள் குவித்துள்ளார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் 195க்கும் மேல் உள்ளது என்பது எதிரணிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. நியூசிலாந்து அணிக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் 3-0 என்ற கணக்கில் தொடரை வென்றுள்ள இந்திய அணி அடுத்ததாக விசாகப்பட்டினம் மற்றும் திருவனந்தபுரத்தில் நடைபெறும் கடைசி 2 போட்டிகளை எதிர்நோக்கியுள்ளது.